அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கீழை நாடுகளின் வெனிஸ் என்று அழைக்கப்படுகிற ஆலப்புழா பத்தி பார்க்க போறோம். நேஷனல் ஜியாகிரபிக் டிராவலர் மேகசின் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, one of the fifty must visit places of your life time, அதாவது வாழ்நாளில் கட்டாயம் பார்க்க வேண்டிய ஐம்பது இடங்களில் ஒன்றாக இந்த ஆலப்புழாவை பத்தி சொல்லியிருக்காங்க. நாங்கள் போன வாரம் ஆலப்புழாக்கு டூர் போயிருந்தோம். காரில் தான் போயிருந்தோம். மதுரையிலேருந்து கேரளாக்கு வந்து தென்காசி குற்றாலம் வழியாக போகலாம், இல்லாட்டியும் நாகர்கோயில் கன்னியாகுமரி வழியாக போகலாம். நாங்கள் ப்ரிஃபர் பண்ணது வந்து தேனி குமுளி வழியாக தான் போனோம். நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு கிளம்பி அங்கே ஆலப்புழாக்கு ஒரு ஏழு மணிக்கு போயிட்டோம். நத்திங் டெவலப்ஸ் இன்டெலிஜென்ஸ் லைக் ட்ராவல்னு ஃபேமஸான கோட் இருக்கு. நாம பயணம் செய்வதால் நமது அறிவு விரிவாகும்னு சொல்லுவாங்க. நாம இந்த வீடியோவில் Alappuzha backwaters, boat houses, Nehru படகு போட்டி மற்றும் குட்டநாட்டை பற்றிய தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம். நாங்கள் புக் பண்ணியிருந்தது நாலு ரூம் இருந்த ஹவுஸ் போட். ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேலாச்சு. செக்இன் டைம் வந்து மத்தியானம் பன்னெண்டு மணிலேருந்து செக் அவுட் டைம் வந்து காலையில் ஒன்பது மணின்னு சொல்லியிருந்தாங்க. ஹவுஸ் போட்க்கு போன உடனே welcome drink கொடுத்தாங்க. லஞ்ச் வந்து மத்தியானம் டூ ஓ கிளாக்னு சொல்லியிருந்தாங்க. லஞ்ச் வந்து தமிழ்நாட்டு ஃபுட் தான் கொடுத்தாங்க, வித் ஃபிஷ்ஷோட நல்லா இருந்துச்சு. அடுத்து மத்தியானம், அதாவது ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஒட்டி டீ வித் ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க. ஸ்நாக்ஸ் என்னன்னா வெங்காய பஜ்ஜியும் உண்ணியப்பமும் கொடுத்தாங்க. டின்னர் எயிட் ஓ கிளாக்னு சொல்லியிருந்தாங்க. சப்பாத்தி வித் சிக்கன் கறி, தால், ரைஸ், கூட்டு பொரியல், அப்பளம்லாம் கொடுத்தாங்க. நல்லா இருந்துச்சு. இந்த படகு வீடுகள்லாம் அன்றைய கெட்டு வல்லத்தோட மாடர்னைஸ்டு ஸ்ட்ரக்சராக தான் இருக்குது. கெட்டுனா கட்டுதல்னு அர்த்தம், வல்லம்னா படகு. ஆட்ரோகார்பஸ் என்று அழைக்கப்படுகிற ஒரு வகையான பலா மரத்தின் மரப்பலகைகளை தென்னை நார் அந்த கயிறு மூலமாக ஒன்றுடன் ஒன்று கட்டி அந்த கெட்டு வள்ளங்களை உருவாக்கியிருக்காங்க அந்த காலத்தில். இந்த கெட்டு வள்ளங்கள் தான் குட்டநாட்டிலிருந்து வேறொரு பகுதிக்கு அரிசி மற்றும் மசாலா பொருட்கள்லாம் கொண்டு போகிறதுக்கு உதவி இருக்கு. இப்போ அந்த நவீனமயமாக்கப்பட்ட இந்த படகு வீடுகள்லாம் தயாரிக்கிறதுக்கு அந்த ஆட்டோகார்பஸ்ன்ற அந்த பலாமரம், அப்புறம் மூங்கில், அப்புறம் தென்னை நார், சிக்கன் மெஷ்ஷு, மெரின் பிளைவுட்டு, ரிவர்ட்லாம் யூஸ் பண்ணி படகு வீடுகளை தயாரிக்கிறாங்க. இதோட ரூஃபுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, செரு தேக்குன்னு அழைக்கப்படுகிற தேக்கு மரத்தால் சட்டத்தை வந்து உருவாக்கி ஏரோடைனமிக் கார்னர் ஸ்ட்ரக்சரில் இந்த ரூஃபை தயாரிக்கிறாங்க. அது மேலே தென்னை நார், அந்த பின்னப்பட்ட தென்னை ஓலை மற்றும் மூங்கில வந்து கூரைக்கு பயன்படுத்துகிறாங்க.
ஸ்பீட் போட்டும் அங்கே அவைலபிளாக இருக்குது. நம்ம ஸ்பீட் போட்டுக்கு போகணுன்னா தனியாக பே பண்ணணும். நாங்கள் வந்து பெர் ஹெட்டுக்கு த்ரீ ஹண்ட்ரட்னு பே பண்ணோம். ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருந்தபோது கேரளாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கார். அப்போ வந்து அவரை கோட்டயத்திலிருந்து ஆலப்புழாக்கு நீர்வழி பயணமாக படகு மூலமாகவே அழைத்து வந்திருக்காங்க. அப்போ அந்த ஆலப்புழால இருந்த காயலோட ரெண்டு புறங்கள் இருந்த தென்னை மரம் வயல்லாம் பார்த்துட்டு நேருவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துருக்கு. அதே மாதிரி நேருவுக்காக வள்ளங்களி அப்படின்ற பெயர்ல ஒரு போட்டி நடத்தியிருக்காங்க, படகு போட்டி. எட்டு சுண்டன் படகுகள். சுண்டன் படகுலாம் என்னன்னா பாம்பு வடிவ படகு. அந்த எட்டு சுண்டன் படகுகளை வச்சு ஒரு படகு போட்டி நடத்திருக்காங்க. அந்த படகு போட்டியை வந்து நேருவை ரொம்ப கவர்ந்திருக்கு. அவர் டெல்லி திரும்பிய பின்னரும் அந்த ஆலப்புழாவோட இயற்கையும் அந்த படகு போட்டியும் அவர் மனசுலேயே இருந்திருக்கு. உடனடியாக நேரு என்ன பண்ணார்னா ஒரு டிராஃபியை ஆர்டர் பண்ணி ஆலப்புழாக்கு அனுப்பியிருக்காரு. அதுல ஒரு குறிப்பும் அனுப்பியிருக்கார். அது என்னன்னா, ஆண்டுக்கு ஒரு முறை இந்த படகு போட்டியை நடத்துங்க, இது என்னோட சின்ன கிஃப்ட் அப்படின்னு அனுப்பியிருக்கார். ஆலப்புழா வாசிகள்லாம் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. அதனால இந்த உலக புகழ்பெற்ற நேரு டிராஃபி படகு போட்டி ஒவ்வொரு வருடமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருடத்திலிருந்து ஆலப்புழால புன்னமடா காயல்ன்ற இடத்துல ஆகஸ்ட் மாதத்துல இரண்டாவது வாரத்துல நடந்துட்டு இருக்கு. கோட்டயம், ஆலப்புழா, பத்தனம்திட்டா இந்த பகுதிகளில் உள்ளடக்கிற இந்த குட்டநாடு தான் இந்தியாவிலேயே மிக தாழ்வான பகுதி. அதாவது கஞ்சன்ஜுங்கா வந்து ஹையஸ்ட் பாயிண்ட் ஆஃப் இந்தியான்ற மாதிரி இது வந்து லோயஸ்ட் பாயிண்ட் ஆஃப் இந்தியா. அதாவது கடல் மட்டத்திலிருந்து ரெண்டு புள்ளி ரெண்டு மீட்டர் மிக தாழ்வான பகுதியில் இந்த குட்டநாடு இருக்கு. உப்பங்கழி என்று அழைக்கப்படுகிற இந்த பேக் வாட்டர்ஸ்ல நம்ம படகு வீட்டில் பயணம் செஞ்சுட்டு இருக்கப்ப சைடில் பார்த்தோன்னா, அதாவது காயலில் பார்த்தோன்னா தென்னை மரம் அப்புறம் வயல்வெளிகளாக இருக்கு. இந்த வயல்வெளிகளில் விவசாயிகள் பயோசலைன் முறையில் விவசாயம் செஞ்சுட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பு இந்த Kuttanad below sea level farming விவசாய முறையை globally important agricultural heritage system, அதாவது உலகளாவிய முக்கியத்துவம் வாய்ந்த விவசாய பாரம்பரிய அமைப்பாக அறிவிச்சிருக்காங்க.